திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூன்றாம் தலைமுறை அரசியல்வாதிகளை பற்றிய காணொளி. சி வி எம் அண்ணாமலையின் பேரன் C V M P Ezhilarasan தற்போதைய திமுக மாநில மாணவரணி செயலராக பதவி வகிக்கிறார். இவர் இரண்டு முறை காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார். இவரது தந்தை C V M A Ponmudi முன்னதாக காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட அவைத்தலைவராகவும் பதவி வகித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு பொன்முடி உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். எழிலரசனின் தாத்தாவான அண்ணாமலை கலைஞரின் இரண்டாவது அமைச்சரவையில் சமூக நலத்துறை அமைச்சராக பதவி வகித்துள்ளார். அண்ணாமலை அவர்கள் அறுபத்தேழில் கடம்பத்தூர் தொகுதியிலும் எழுபத்தி ஒன்றில் காஞ்சிபுரம் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. திமுகவின் நிறுவனர்களின் ஒருவரான அன்பில் தர்மலிங்கத்தின் பேரன்தான் அன்பில் மகேஷ். தற்போதைய திமுக திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளரும் தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சருமான இவர் இரண்டு முறை திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதியில் வெற்றி கண்டுள்ளார். மகேஷின் தந்தை அன்பில் பொய்யாமொழி தளபதி ஸ்டாலினின் உற்ற தோழர். பொய்யாமொழி இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் எண்பத்தொன்பது மற்றும் தொண்ணூத்தாறு காலகட்டங்களில் திருச்சி இரண்டில் வெற்றி பெற்றுள்ளார். பொய்யாமொழி தொண்ணூத்தொன்பது ஆம் ஆண்டு மரணமடைந்த பின்னர் அதே தொகுதி இடைத்தேர்தலில் பொய்யாமொழி தம்பியான மகேஷின் சித்தப்பா அன்பில் பெரியசாமி இரண்டாயிரம் மற்றும் இரண்டாயிரத்தி ஒன்று இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி கண்டுள்ளார். மகேஷின் தாத்தாவான தர்மலிங்கம் ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டத்தின் மாவட்ட செயலராக பதவி வகித்துள்ளார். இவர் மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். கலைஞரின் அமைச்சரவையில் வேளாண் துறை அமைச்சராகவும் பதவி வகித்துள்ளார். பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜனின் தாத்தாதான் பி டி ராஜன். திராவிட கட்சிகளின் முன்னோடியான நீதி கட்சியில் தலைவராகவும் மெட்ராஸ் மாகாணத்தின் அமைச்சராகவும் முதலமைச்சராகவும் பதவி வகித்துள்ளார். இவரது மகன் பி டி ஆர் பழனிவேல் ராஜன் இதுவரை நான்கு முறை தமிழக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி கண்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு முதல் இரண்டாயிரத்தி ஒன்று வரை தமிழக சட்டப்பேரவை சபாநாயகராகவும் இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்று வரை கலைஞரின் ஐந்தாவது அமைச்சரவையில் இந்து அறநிலைத்துறை அமைச்சராக பதவி வகித்துள்ளார். பி டி ராஜனின் பேரன் P T R Palanivel Thiagarajan முன்னதாக தமிழக நிதித்துறை அமைச்சராகவும் தற்போது தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் அமைச்சராக செயல்பட்டு வருகிறார். இவர் இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் தேர்வாகியுள்ளார். திமுகவின் ஐம்பெரும் தலைவர்களில் ஒருவரான என் வி நடராசனின் பேத்தி தான் கனிமொழி என் வி என் சோமு. தற்போதைய ராஜ்யசபா எம்பியான இவர் திமுகவின் மாநில அணி செயலாளராகவும் பதவி வகிக்கிறார். அது மட்டும் அல்லாது திமுகவின் செய்தி தொடர்பாளராகவும் பணியாற்றி வருகிறார்.
கனிமொழியின் தந்தை என் வி என் சோமு மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்று ஐ கே குஜ்ரவால் தலைமையிலான அமைச்சரவையில் பாதுகாப்புத்துறை இணையமைச்சராக பதவி வகித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு நடந்த ஹெலிகாப்டர் விபத்தில் மரணமடைந்தார். கனிமொழியின் தாத்தாவான என் வி நடராசன் தி.மு.க.வின் முதல் அமைப்பு செயலாளராகவும் சென்னை மாவட்ட முதல் மாவட்ட செயலாளராகவும் இருந்துள்ளார். இவர் கலைஞரின் முதல் அமைச்சரவையில் தொழிலாளர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராக பதவி வகித்துள்ளார். ஆ. தமிழ்மாறன் தி.மு.க.வின் தகவல் மற்றும் தொழில்நுட்பத்துறையின் மாநில துணைச் செயலாளரான இவர் தி.மு.க.வின் மூன்றாம் தலைமுறை அரசியல்வாதி. இவருடைய தாத்தா டி. மோகனலிங்கம் குன்றத்தூர் யூனியனுக்கு யூனியன் சேர்மனாக பதவி வகித்துள்ளார். இவரது தந்தை தாமோ அன்பரசன் மூன்று முறை சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி கண்டுள்ளார். தி.மு.க.வில் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட செயலாளராகவும் பதவி வகித்துள்ளார். தற்போதைய தளபதி ஸ்டாலின் அமைச்சரவையில் கிராமப்புற தொழில்கள், குடிசை தொழில்கள், சிறு தொழில்கள், குடிசை அகற்றும் துறையின் அமைச்சராக பதவி வகிக்கிறார்.